இல்ல, நல்ல மழை பெஞ்சா வாய்க்கால்ல தண்ணி ஓடுமா?
அதுதான் சார் ஏரிக்கு வருது. எல்லா நிலத்துல இருந்து ஓட வழியா தானே ஏரிக்கு வருது.
இல்ல, உங்க கிணத்துக்குள்ள விடுறீங்களான்னு கேக்குறேன்.
இல்ல, கிணறு துந்துருங்க.
நம்ம
ஏரி தண்ணி வரனாலே கிணறு தண்ணி வருது.
இந்த தண்ணி கொண்டு கிணத்துல விட்டா கிணறு துந்துரும்.
தூரி போகுங்கிறீங்க.
ஆமா,
ஏரி தண்ணி வந்தாலே கிணறுங்கெல்லாம்
கிணறு இதுவாயிடும்.
வாயால வந்துடும்.
தண்ணி வந்துடும்.
இல்ல, அது விடும்போது தண்ணி கல்லு தான் போடுவாங்க. கல்லு கட்டி சேனல் போட்டு நம்ம சல்லடை வைப்பாங்க. சல்லடை வச்சு மண்ணை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து கிணத்துக்குள்ள போகாது.
நிறுத்திட்டு தண்ணி மட்டும் போகும்.
கிணத்துக்கு
கிணத்துல இருந்து 5 அடி பைப் வச்சு, சிமெண்ட் பைப் வச்சு உள்ள போய் விடுற மாதிரி.
கல்லு மண்ணெல்லாம் போட்டுங்க.
ஒரு தொட்டி ஒரு தொட்டி கட்டிட்டு தொட்டிக்கு அப்புறம்
கீழே பைப் போட்டு அதுக்குள்ளதான் விடணும். நேரடி கிணத்துல விட்டு தூரி போயிடும். அது பண்றது இல்ல.
அது கேஜிஎஃப்ல பார்த்தீங்க அந்த மாதிரி.
ட்ரைனேஜ் சேனல்லாம் இருக்குல்ல சார், அதில் ஆர்டி டிபார்ட்மெண்ட் மூலமாக அங்கங்கே செக் டேம்லாம்
நீங்க தண்ணி சேமிச்சு வைங்க, மழை
செக் டேம் பண்ணி பண்ண சொல்றேன்.
அதனால நீர் கொஞ்சம் தேக்கமா இருந்தா நீ கிணத்து நீர் வளம்.
தானா மேலே வந்துடுது. இப்பயும் அந்த கால்வாய்.
இப்போ உங்களுக்கு அதுல சப்சிடி கொடுத்தா அது பண்ணுவீங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா? உங்க கிணத்துல தண்ணி விடுறதுக்கு இப்போ 10,000 கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்க. உங்க கிணத்துக்கு பக்கத்துல இப்ப மழை தண்ணி வந்து சேமிக்கிறதுக்கு ஒரு வழி, தனியா ஒரு குழி தோண்டி கல்லெல்லாம் போட்டு நிறைய கிணத்துல விடக்கூடாது. அது பக்கத்துல அது விட்டோம்னா உங்க கிணத்துக்கு நேரடியாக தண்ணி போயிடும். அது எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா?
அது நல்லா இருக்கு. ஏன் மழை வந்த உடனே அந்த தண்ணி தானே
வெளியே போயிதுல தண்ணி நம்ம இங்கேயே சேமிச்சு
உங்க தோட்டத்துல பெய்யுற தண்ணி உங்க கிணத்துக்கு போயிடும்.
ஏஐடி மூலமாக செஞ்சது இருக்குது சார். 4000க்கு செஞ்சாங்க சார்.
நம்ம கிணத்துல தண்ணியே வெளில போகுது சார். ஏரி கோடி போற மாதிரி போகுது.
மன்மோகன் சிங்
கிணத்துல இருக்கிற தண்ணியை அந்த சேமிப்பு
கிணறு தானா வெளியே போகும். கிணறே நம்பி வெளியே போயிட்டு இருக்கும்.
இப்போ அது கேட்டு ஃபார்மர்ஸ் வந்து அது வேணும்னு சொல்லி கேட்குறாங்க.
உங்களுக்கு கிணறு மேல தானே இருக்கு. 70 அடி 80 அடியில பாறை, அதுக்கப்புறம் 700 அடி தான்.
20 அடியில இருந்தே பாறை சார் எங்க சைடு.
மேல மட்டும் தான் தண்ணி
அதிகம். 10 அடி.
நாங்கள் பாறையை உடைச்சு தான் 20 கஜம்.
பண்ணைக்குட்டை வைக்கிறீங்களா? பண்ணைக்குட்டை யார் வைக்கிறீங்க?
ஒரு சில ரெட்டியாருங்கெல்லாம் வச்சுக்கிறாங்க.
பெரிய விவசாயிகள் ஒரு சில பேர் வந்து
வச்சுக்கிறாங்க.
நம்ம எல்லாமே வந்து ஸ்மால் அண்ட்
ஸ்மால்
3 ஏக்கரு 2 ஏக்கரு.
பண்ணைக்குட்டை வைக்கிற ஸ்கோப் இல்லை.
சார், கூட்டுறவுத்துறை மூலயமா இப்போ 2 லட்சம் 1 லட்சம் கடன் தராங்க சார், பயிர் கடன். இப்போ அதை உயர்த்தி ஒரு 5 லட்ச ரூபாயை கொடுத்தா எங்களுடைய வாழ்வாதாரம் கொஞ்சம் உயரத்துக்கு வழிவகை செய்வாங்க. அதை நாங்கள் இல்லை சார்.
லோன் தான் நம்ம திருப்பி கட்ட மாட்டோம்ல.
விடுறாங்களா சார்? நீங்க வேற கட்ட மாட்டேன்றீங்க.
இல்லை இல்லை, கட்டிடுறோம் கட்டுறோம்.
நாங்க கட்டிடுறோம் சார். கட்டினா மறு வருஷம் பயிருக்கு வாங்க முடியும்.
நெல்லுக்கு எவ்வளோ செலவாகும்?
அதை வச்சு தான் கொடுப்பாங்க.
எவ்வளோ பயிருக்கு செலவாகுது?
அதுதான் லோனா கொடுப்பாங்க.
லோன் தருவாங்க.
இல்லை சார், நம்ம இது மூலியமா இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறோம்ல.
இயற்கை விவசாயிக்கு நம்ம ஸ்கீம் கொடுக்குறோம் இல்லையா, பிகேஒய்ன்னு சொல்லிட்டு. இப்போ கிளஸ்டர் அப்ரோச் பண்ணோம். அதில் வந்து 20 ஃபார்மர் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு குழுவாக தேர்ந்தெடுத்து பண்ணிவிட்டு அவங்களுக்கு போன வருஷம் 12,500 கொடுத்தோம். இந்த வருஷம் ஒரு 12,500 கொடுப்போம். அவர் 3 இயர்ஸ் நீங்கள் கிளஸ்டர் அந்த ஆர்கானிக் பண்ணிங்கன்னா மூணாவது வருஷம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ சங்கமாக மாற்றிடுவோம். மாற்றி நீங்கள் பண்ணணும். என்டையர் ஏரியா பண்ணணும் இல்லை, மினிமம் உங்களுக்கு 2 ஏக்கரா இருந்தால் 1 ஏக்கரா மட்டும் அந்த நீங்கள் ஆர்கானிக்.